பாமக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அன்புமணி ராமதாஸ் திரட்டி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது நாளாக அவர் மாவட்ட நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வரும் நிலையில் நேற்று மயிலம் எம்எல்ஏ சிவகுமார் அன்புமணி சந்தித்து ஆதரவு வழங்கியிருந்தார். தற்பொழுது அவரைத் தொடர்ந்து தருமபுரி எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன், மேட்டூர் எம்எல்ஏ சதாசிவம் ஆகியோரும் அன்புமணி இல்லத்தில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இரண்டாம் நாளாக ஆலோசனை மேற்கொண்டு வரும் அன்புமணிக்கு தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் இன்னும் சற்று நேரத்தில் ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நீடித்து வந்த அந்த பனிப்போர் நேற்று முன்தினம் வெடித்த நிலையில் மிகப்பெரிய சர்ச்சையாகவும் அது நீடித்து வருகிறது. அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி மத்திய அமைச்சர் ஆக்கியது தவறு என்றும் பொதுக்குழுவை கூட்டி அவரை நீக்குவேன் என்றும் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் உள்கட்சி மோதலில் அடுத்த என்ன நடக்கும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கும் சூழலில் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் நேற்று அன்புமணி தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாகவும் தற்போது என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மொத்தம் 5 சட்டமன்ற உறுப்பினர் உள்ள நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற அன்புமணி தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் கலந்து கொண்டு அவருக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் இரண்டாம் நாளான இன்றைக்கு ஆலோசனை கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாகவே தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் மற்றும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் ஆகியோர் அன்புமணி ராமதாஸை அவரது இல்லத்தில் சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அன்புமணியில் தலைமையில் நடைபெறும் இரண்டாவது ஆலோசனை கூட்டத்தில் இன்று நடைபெறுவதற்கு முன்பாகவே அன்புமணி பனையூரில் அவரது இல்லத்தில் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி சுரேஷ்.